பள்ளிக்கூடத்துக்கு வந்த அன்னைக்கு குழந்தைங்க ஒருத்தர் கூடமே அங்க கிடையாது. வாட்ச்மேனும் விறகுக்காரன் மட்டும்தான் அங்க இருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்டப்ப சொன்னாங்க, பெல் அடிச்சா சாப்பாடு வாங்க மட்டும் தான் குழந்தைங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க, சொன்னாங்க. ரொம்ப அதிர்ச்சியான தகவலா இருந்துச்சு. உடஞ்சி அழுது போனேன். அடுத்த நாள் வந்து தலைமை ஆசிரியர் வந்தாங்க. ஒரு 3 பெண் குழந்தைகள் மட்டும்தான் பள்ளிக்கூடத்துக்கு வந்தாங்க. அந்த 3 பெண் குழந்தைகள் கிட்ட கேட்டப்போ, பள்ளிக்கூடத்துக்குலாம் யாரும் வரமாட்டாங்க, எங்க ஹெச்எம்எஸ் வந்தா நாங்க ஒரு 4-5 பேர் வருவோம், அவ்வளவுதான், அதுவும் வீட்டுல வேலை இருந்துச்சுன்னா யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன் வரமாட்டாங்க அப்படின்ற கேள்வி கேட்டப்போ, தெரியாது, அதெல்லாம் அவங்கெல்லாம் வீட்டுல வேலை இருக்கும், மாடு மேய்க்கணும், குழந்தை வச்சுக்கணும், இப்படிதான் குழந்தைங்க பேசுறது. அப்போ யார் யார் வீடுலாம் அங்க பக்கத்துல இருக்கு, நம்ம போய் பேசி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குழந்தையா கூப்பிட்டு அவங்க வீடு காமிங்க பேச சொல்லும்போது பக்கத்து வீட்டுல 2 குழந்தைங்க இருந்தாங்க. அவங்க கிட்ட போய் பேசும்போது ஆக்சுவலா அப்ப நாலாவது அவங்க ஒரு 2 வாரத்துல அவங்க வீட்டுக்கு போய் பேச ஆரம்பிச்சேன். ஆனா என்ன புதுசா டீச்சர்லாம் வீட்டு பக்கம்லாம் வராங்க, புது டீச்சராமா நீ, உனக்குன்னா மாசம் 1ஆம் தேதி ஆனா சம்பளம் வரப்போகுது, நீ எதுக்கு வீடு வீடா வர, இப்படிப்பட்ட வார்த்தைகள். ஒரு சிலர் வந்து பா சின்ன பொண்ணா இருக்குது, இதை யாருங்க போட்டாங்கன்னு தெரியல, அவ்வளவுதான், ஒரு 4 நாளைக்கு இது மாதிரி வீடு வீடா போவோம், அதுக்கப்புறம் திருப்பியும் அதுவும் ஏமாத்தி சம்பளம் வாங்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சில வாய்கள், நிறைய வார்த்தைகளை வந்து சாடலாவே கேட்டேன். இன்னொரு கேள்விகள் வந்து வந்துச்சு. இன்னொரு கேள்வி என்னன்னா, ஆமா நீ எந்த ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. என்ன அவங்கள மாதிரி தான் நானும் இருக்கிறேன், பொம்பளை பொம்பளை தானே, மனுஷி தானே அப்படின்னா. இல்ல இல்ல நீங்களாம் கீழ் நாட்டாளுங்க தானே, எந்த ஜாதி நீ அப்படின்னு கேட்டாங்க. நான் மனுஷி, நான் பள்ளிக்கூடத்துக்கு டீச்சரா வேலைக்கு வந்திருக்கிறேன், இங்க பிள்ளைங்க எனக்கு வேணும், புள்ள பேரு பள்ளிக்கூடத்து அட்டண்டன்ஸ்ல இருக்கு, எனக்கு புள்ள வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீ புள்ள வச்சுக்குவியா, நீ மாடு மேய்ப்பியா, நீ வந்து வேலை செய்வியா, உனக்கு என்னத்துக்கு இந்த வேலை, போ போயிட்டு உக்காந்துட்டாங்கன்னா சம்பளம் வாங்குற வேலையை பாருங்க. இந்த வார்த்தைகள் எல்லாமே பெரியவங்கல இருந்து நடுத்தர வயசு வரைக்குமே என்ன கேட்டாங்க. அதனால இவங்களுக்கு இதனோட இம்பார்ட்டன்ஸ் தெரியல, அதனால அவங்கள குறை சொல்ல முடியாது, அவங்களுடைய அறியாமையில இருந்துட்டு இருக்காங்க. படிப்பினுடைய வாசமே தெரியாதவங்களுக்கு இது நல்லா இருக்கும் அது நல்லா இருக்கும் நான் சொல்றதை தாண்டி வாங்க ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதே எனக்கு பெரிய இதுவா இருந்துச்சு. அப்புறம் தொடர்ந்து கலந்துரையாடல், அவங்க வீட்டுல போய் ஒருத்தி அது என்ன உள்ள அலோவ் பண்ணா கூட திண்ணையில உட்காந்து பேச ஆரம்பிச்சேன். அக்கா ப்ளீஸ்க்கா, அப்புறம் தண்ணி எதனா கொடுங்க, பசிக்குதுக்கா, சாப்பாடு எதனா போடுங்க. அவங்க வீட்டுல நான் ஒருத்தியா மாறதுக்கான முயற்சிகளை நான் எடுத்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பாவம்டா அந்த டீச்சர்னு சொல்லிட்டு தான் பிள்ளைங்களை அனுப்புனவங்க நிறைய பேர். அப்ப நான் குளிக்க வச்சுட்டு அவங்கள ஃபுல்லாவே ரெடி பண்ணிட்டு அதுக்குள்ள முதல்ல அந்த பாவாடையை துவைக்கிறதுக்கான வேலை பார்ப்போம் பெண் குழந்தைங்க அப்படின்னு சொன்னா. ஆண் குழந்தைங்களுக்கு ஆண் குழந்தைங்களே வெக்கப்படுவாங்க ஒரு சிலர். அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, உங்க அம்மா மாதிரி தானே, உங்க அக்கா மாதிரி தானே, இதுக்கு எதுக்கு வெக்கப்படுறேன்னு சொல்லும்போது ஒரு சிலர் அலோவ் பண்ணுவாங்க குளிக்க வைக்கிறதுக்கு. ஒரு சிலர் இல்ல நான் அந்த அண்ணன் கிட்டே குளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பெண் குழந்தைங்க மோஸ்ட்லி எதுவும் சொல்லாதுங்க, நான் குளிக்க வச்சாவே குளிச்சுப்பாங்க. அப்போ இதை குளிக்க வச்சு முடிச்ச உடனே அந்த ட்ரெஸ் காஞ்சிரும், அதை போட்டு தான் நாங்க உட்கார வைப்போம். இது என்னன்னா என் பிள்ளையா இருந்தா நான் செய்வேன்ல, எனக்கு கல்யாணம் ஆனாதான் என் பிள்ளை அப்படிலாம் இல்ல. அப்போ என் தங்கச்சி இருந்தாவோ என் பிள்ளைங்க இருந்தாவோ நான் என்ன பண்ணுவேனோ அதுதான் அங்க பண்ணேன். அதுக்கப்புறம் குழந்தைங்க ஸ்ட்ரென்த் 2007க்கு அப்புறம் 2008ல இருக்க இருக்க ஸ்ட்ரென்த் டெவலப் ஆயிட்டே போயிடுச்சு. 50 குழந்தைங்களுக்கு மட்டும் தான் அங்கே ஃபீடிங் ஸ்ட்ரென்த் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நான் பேசின வார்த்தை இல்லைன்னா 50 குழந்தைங்களுக்கு தேவையான உணவு நீங்க கரெக்டா எந்த அளவு எழுதுறீங்களோ அந்த அளவு கொடுத்துருங்க, அதிகமா போச்சுன்னா நான் என் காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதால அவங்களே வாடனால எதுவும் பேச முடியல. மலைக்கு போகணும் அப்படின்னா அரசவெளி பள்ளிக்கூடம் பார்க்கணும், அவ்வளவுதான். அந்த பள்ளிக்கூடம் ஒரு பள்ளிக்கூடம் போதும் நம்ம பேரை காப்பாத்துறதுக்கு அப்படின்ற லெவல்ல வந்து இந்த பள்ளிக்கூடம் வந்துடுச்சு. ஸோ இங்க ஒரு 50 பசங்க ஃபீடிங் ஸ்ட்ரென்த் அப்படின்னா 80 இருக்கும், 80 70 இருந்துச்சு, 80 இருந்துச்சு, 90 இருந்துச்சு, அதுக்கப்புறம் 120 ஆச்சு, அதுக்கப்புறம் 150, 300, போன வருஷம் இந்த வருஷம் 413 பேர் இருக்காங்க.